என்னது, Pranitha வுக்கு திரும்பவும் மொட்டையா? ஆமாங்க, Pranitha வுக்கு மொத்தம் 3 மொட்டை போடணும். இது வந்து ரெண்டாவது மொட்டை அடிக்க போறோம். அதுக்காக சாமிக்கு மாவு உருண்டை பிடிக்கிறதுக்காக நான் வெள்ளம்லாம் செதுக்கிட்டு இருந்தேன். எங்க மாமியார் வந்து பாகெல்லாம் காய்ச்சி வச்சிட்டாங்க. பாகெல்லாம் காய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறம் அரிசி மாவுல கொஞ்சம் கொஞ்சமா பாகு ஊத்தி உருண்டை பிடிச்சி வச்சோம். சாமிக்காக எல்லா மாவும் உருண்டை பிடிச்சி வச்சதுக்கு அப்புறம் Pranitha வை குளிக்க வச்சு ரெடி பண்ணிட்டோம். அவ அழகா ரெடி ஆயிட்டு நடந்துட்டு இருந்தா. பிரணேஷும் ரெடி ஆயிட்டான். எங்க வீட்டுல இருந்து எங்க அப்பா, அம்மா, பாட்டி, என் தங்கச்சி எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்குள்ள வந்தது பூசாரி ஃபர்ஸ்ட் பொங்கல் வைங்கன்னு சொல்லிட்டாரு. இங்க வேண்டுதலுக்காக நிறைய பேர் வேல் சாத்தி இருந்தாங்க. பொங்கல் வைக்கிறதுக்காக எங்க மாமியாரும் எங்க அம்மாவும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அடுப்பெல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. பிரணேஷ் வந்து நான் தான் அடுப்பு பத்த வைப்பேன்னு சொல்லிட்டு கற்பூரம் வச்சு அவன் தான் பத்த வச்சான். இடம் பெருசா இருந்தாலே Pranitha ஓடிக்கிட்டே இருப்பா. கோயில்ல கொஞ்சம் இடம் பெருசா இருந்ததுனால Pranitha ஓடிட்டு இருந்தா. எங்க அம்மா பொங்கலுக்காக தண்ணி கொண்டு வந்தாங்க. பொங்கலுக்கு ஒலையெல்லாம் வச்சு காஞ்சிட்டு இருக்க நேரத்துல Pranitha வும் பிரணேஷும் எங்க பாட்டியோட உக்காந்துட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல நான் வந்து சாமிக்கு தேவையான தேங்காய் பழ தட்டு, அவுள் கல்ல தட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இவ்வளவு நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்போ மொட்டை அடிக்கிறதுக்காக தீர்த்தம் போறதுக்கு பூசாரி கூப்பிட்டாரு. தீர்த்தம் போட்டு வெளியே வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக போனோம். Pranitha ட்ரெஸ்ஸை கழட்டுற வரைக்கும் அமைதியா இருந்தா. ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு மொட்டை அடிக்க உட்கார வச்சதுக்கு அப்புறம் ஆரம்பிச்சவ தான் மொட்டை அடிச்சு முடிக்கிற வரைக்கும் கத்திட்டே இருந்தாங்க பாவம். அவ போன டைமே 5 பேர் மொட்டை அடிக்கிறதுக்காக பிடிச்சோம். இந்த டைமும் அதே மாதிரி 5 பேர் அவளை அழுத்தி பிடிச்சி உட்கார வச்சு மொட்டை அடிச்சிருக்கோம். மொட்டை அடிச்சு முடிக்கிறதுக்காட்டி Pranitha ரொம்பவே டயர்ட் ஆயிட்டாங்க. ரொம்பவே ஆடிக்கிட்டே இருந்தா. அதனால நடுவுல கொஞ்சம் கொஞ்சமா ரெஸ்ட் விட்டு ரெஸ்ட் விட்டு மொட்டை அடிச்சாங்க. மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் அழுதுகிட்டே இருந்தான்னு எங்க மாமியார் தூக்கி வச்சு சமாதானப்படுத்திட்டு இருந்தாங்க. கடைசியா குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் எங்க அம்மா மொட்டைக்கு சந்தனம் பூசி விட்டுட்டு இருந்தாங்க. Pranitha சந்தனம் பூசி முடிக்கிற வரைக்குமே ரொம்பவே அழுது அழுது ரொம்ப டயர்ட் ஆயிட்டா. கடைசியா பொங்கல் வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சாமிக்கு விளக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஒவ்வொரு சாமிக்கும் விளக்கு வைக்கும் போது என் பையன் தான் பத்த வைப்பேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கூட போய் எல்லா விளக்கையும் அவன் தான் பத்த வச்சான். சாமிக்கு படையல் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் அவல் கல்லை கொடுத்தோம். எல்லாத்துக்கும் அவல் கல்லை கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் சாமிகிட்ட இருந்து தேங்காய் பழத்தட்டு வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.